கடவுளின் சாயலையும் உடனிருப்பையும் வெளிப்படுத்தும் முகங்கள், குரல்கள் ஊடான புனிதமான தொடர்பாடலின் மாண்பு பேணப்பட வேண்டியது அவசியம் எனவும், மனித இதயத்தின் பொறுப்பையும் உறவின் உண்மையையும் எவ்விதமான நவீன தகவல் தொழில்நுட்பமும் மாற்ற முடியாதெனவும் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் உலக தொடர்பாடல் தின செய்தியில் வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜேசுவின் விண்ணேற்ற பெருவிழாவன்று கடைபிடிக்கப்படும் உலக தொடர்பாடல் தினத்திற்கான செய்தி இருபத்தி நான்காம் தேதி கடந்த சனிக்கிழமை Vatican இல் வெளியிடப்பட்டுள்ளது. இச்செய்தியிலேயே மேற்கண்டவாறு வலியுறுத்தியுள்ள திருத்தந்தை அவர்கள், டிஜிட்டல் தொழில்நுட்பம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு வேகமாக வளர்ந்து வரும் இக்காலத்தில் மனித உறவுகள், சிந்தனை திறன் மற்றும் உண்மையான தொடர்பாடல் ஆகியவை பாதிக்கப்படக்கூடும் என்ற கவலையை வெளிப்படுத்தி, சமூக ஊடக அல்கோரிதங்கள் வேகமான உணர்ச்சிகளை ஊக்குவித்து ஆழமான சிந்தனை மற்றும் விமர்சன பார்வையை குறைக்கின்றது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மனித முகங்களையும் குரல்களையும் போலியாக உருவாக்கும் தொழில்நுட்பங்கள் உண்மை போலி என்ற எல்லையை மங்கச் செய்து தனியுரிமை, நம்பிக்கை மற்றும் சமூக ஒற்றுமைக்கு அச்சுறுத்தலாக உள்ளதையும் குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை அவர்கள், செயற்கை நுண்ணறிவை எதிரியாக அல்ல, மனித நலனுக்கான பொறுப்பான துணையாக மாற்ற வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தொழில்நுட்பத்தை பாதுகாப்பாக வழிநடத்தவும், தனிப்பட்ட அடையாளத்தை பாதுகாக்கவும், ஆள்மாறாட்டம், இணையவழி மிரட்டல் போன்ற தீங்குகளை தடுக்கவும் ஊடகம் மற்றும் செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடும் மிக முக்கியமானது என்பதை விளக்கிய திருத்தந்தை அவர்கள், ஒவ்வொருவரும் அனைத்து வகையான தகவல் தொடர்புகளிலும் உண்மையான உறவுகள், உரையாடல் மற்றும் மனித மாண்பை வளர்க்க முன்வர வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார். கடவுளின் வார்த்தையையும் சாயலையும் வெளிப்படுத்தும் உண்மை, மரியாதை மற்றும் அன்பில் வேரூன்றிய ஒரு தகவல் தொடர்பு மிகவும் அவசியம் என எடுத்துக்காட்டியுள்ள திருத்தந்தை அவர்கள், தொழில்நுட்பம் ஒருபோதும் மனித பொறுப்பை மாற்றக்கூடாதெனவும், உண்மையான சவால் என்பது தொழில்நுட்பம் மனித குலத்திற்கு பணியாற்றுவதை உறுதி செய்வதே தவிர அதற்கு நேர்மாறாக அல்ல என்றும் தனது செய்தியில் மேலும் தெரிவித்துள்ளார்.